வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்று சர்வதேச மகளிர் தினம். மகளிர்களுக்கு சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கள். மற்றும் இன்று உலக மகளிரை பெருமைப்படுத்தும் விதத்தில் சாதனை பெண்கள் உலகளவிலும் இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் வீட்டிலும் ஒவ்வொரு பெண்களும் உள்ளனர். அனைவரும் சாதனைக்குரியவரே. ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு சக்தி உள்ளது. அதனை அப்பெண்கள் வெளிக்கொண்டு வர வேண்டும். அழகான உலகை படைக்க வேண்டும். அதாவது உலக மகளிரை பெருமைப்படுத்துவதில் மகாகவி பாரதியார் மகளிர் முன்னேற்றத்தில் தம் சிந்தனையை கொண்டு எழுச்சியூட்டும் பாடலால் பெண்களை பெருமைப்படுத்தியுள்ளார். அதுபோல மகாத்மா காந்தியும் ஒரு பெண் கல்வி கற்றால் அவள் குடும்பம், அவள் வாழும் சமுதாயம் மட்டுமின்றி ஒரு நாட்டுக்கே நற்பயன் கிட்டும் என்றும் பெண்களை பெருமைப்படுத்தியுள்ளார். அதுபோல தந்தை பெரியார் அவர்கள் பெண் கல்வி வலியுறுத்தியும் சமுதாயத்தில் பகுத்தறிவுடன் பெண்கள் வந்து விளங்க வேண்டும் என்றும் பெண்களை பெருமைப்படுத்தியுள்ளார். அதுபோல ஆணும் பெண்ணும் எதிரிகள் இல்லை, இருவருமே சமமானவர்கள் என்றும் கூறி கூறியுள்ளனர். பெண்கள் எப்படி இருக்க வேண்டும்? மனதில் உறுதியுடன், தன்னம்பிக்கையுடன், தைரியமுடன் இருக்க வேண்டும். எதையும் ஆராய்ந்து அறிந்து செயல்பட வேண்டும். எதையும் பொறுமையுடன் கையாள வேண்டும். அழகுக்கும் ஆடம்பரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். உலகில் அனைத்து சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டும். பெண்கள் எல்லா செயல்களிலும் விழிப்புடனும் கவனமாக இருக்க வேண்டும். மகளாக, ம.